எது ஒன்று உங்களுக்கு சந்தோஷமாகவும் இனிப்பும் ஒரு இனிமையாகவும் இருக்கோ அதுவே உங்களுக்கு கசப்பாகும். அதான் இல்லற வாழ்க்கைங்கிறது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்க நேசித்து திருமணம் பண்ணும்போதும் தாய் தகப்பன் தேவைப்படுது, ஒரு நாலு பேர் தேவைப்படுறாங்க, பூசாரி தேவைப்படுறாங்க, பத்து பேர் தேவைப்படுறாங்க. அது அவ்வளோ பேர் இருந்து எல்லாருடைய முன்னிலையும் மனசார உங்களை வாழ்த்தி உங்களுக்கு திருமண பந்தத்தை முடிச்சு வைக்கிறாங்க. நீங்கள் தெரியாமல் திருமணம் பண்ணாலும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாலும் அங்கே ஒரு நாலு நபர் இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் அந்த நான் நீங்கள் பிரியும் போது இந்த நாலு நபர்கிட்டயோ மனசையோ அவங்களுடைய செயல்பாட்டுகளையோ நீங்கள் கொஞ்சம் கூட நீங்கள் நினச்சி பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் ஈஸியாக பிரிஞ்சுறீங்க. ஆனால் உங்களோட உங்கள் உடம்ப அந்த மனைவியாகப்பட்டவங்க உடம்பை கொடுத்து அவங்க காலம் ஃபுல்லாக உங்கள் உங்களுடைய நஷ்ட லாபங்களில் பங்கு எடுத்து உங்களுக்கு எல்லா பெண்ணிவிடையும் செஞ்சு ஒரு சின்ன ஒரு தப்பை சுட்டி காமிச்சு அவங்கள தூக்கி எறிகிறீங்க பாருங்க குப்பையில். அது அவங்கள எரியல, நீங்கள் உங்களை நீங்களே எரிஞ்சுக்கிறது தான் முறையா. நீங்கள் தான் எரிஞ்சுக்கிறீங்க, உங்களை நீங்களே எரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் சரியான சாக்கடையில் விழ போறீங்கிறதுக்கு தான் இது ஒரு உதாரணம். எந்த ஒரு மனைவியும் தன்னுடைய கணவர் கொன்னுன்னா துடிச்சிருவா. அது மாதிரியே அவங்க பெத்தெடுத்த குழந்தைய நீ அங்கே கூட்டிகிட்டு போ, இங்கே கூட்டிகிட்டு போ, அம்மா வீட்டில் விழ, அப்பா வீட்டில் விழன்னு அந்த குழந்தை பிஞ்சு மனசு என்ன பாடுபடும். அந்த குழந்தைக்கு தாயோடைய அரவணைப்பு வேணும், தகப்பனுடைய அரவணைப்பு வேணும். ஆனால் அந்த குழந்தைய மூணு குழந்தை ரெண்டு குழந்தையெல்லாம் பெற்று வச்சுக்கிட்டு அவங்களும் வேலைக்கு போகாமல் எவ்வளோ துன்பத்துக்கு ஆளாக வேண்டியது வரும் தெரியுமா? இப்படிப்பட்ட நபர்கள் எதுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க? பண்ணாமல் நீங்கள் சன்னியாசியாக போயிருக்கலாம்ல. உங்களுடைய ஆசைபாசங்களுக்காகவும் உங்களுக்கு ஒரு அடிமை தேவைப்படுங்கிறதுக்காகவும் உங்களுக்கு ஒரு சாதாரண வீட்டுக்கு வேலைக்காரி எடுக்கிறதுனா கூட, வேலை செய்கிறவங்களை எடுக்கிறதுனா கூட அவங்களுக்கு குறைஞ்சது மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்குலாம் இப்போ யாரும் கிடைக்கிறதில்ல, ஐயாயிரம் பத்தாயிரம் ஆகும். உங்களுக்கு துணி துவைச்சி போடணும், சோறாக்கி கொடுக்கணும், உங்களை பார்த்துக்கிறணும், உங்கள் மாமாவை பார்த்துக்கணும், மா மாமியாரை பார்த்துக்கிறணும், நாத்தனார்களை பார்த்துக்கிறணும், கூட பிறந்தவங்களை பார்த்துக்கணும். பத்தாக்குறைக்கு உங்களுக்கு ஃப்ரெண்டுங்கிற பேரில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க முன்னாடிகளெல்லாம் அடிப்பீங்க, அவங்க முன்னாடியெல்லாம் தண்ணி அடிப்பீங்க, அவங்களுக்கு முன்னாடியெல்லாம் பொண்டாட்டி இழிவுபடுத்துவீங்க. இந்த மாதிரி ஆம்பளை எப்படின்னா தன்னுடைய மனைவியே இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கு இவங்களே வழி வகுக்கிறதுக்கு காரணம் ஆவாங்க. இதெல்லாம் வந்து ஆம்பளைத்தன்மை கிடையாது. அதாவது ஒரு இதில் பார்க்குற ஒரு நல்லவங்களுக்கு நான் சொல்லலை, நிறைய நயவஞ்சகங்க இருக்காங்க. மலேசியாவில் இதே வேலை தான் நடக்குது, துபாயில் இதே வேலை தான் நடக்குது, ஏன் மைசூரில் இதே வேலை தான் நடக்குது. அந்த பிள்ளையெல்லாம் கண் கலங்கி அழுகும் போது வேதனைப்படும் போது வேதனைக்குரியதாக இருக்குது. தயவு செய்து நீங்கள் மாறணும். மாறினதுக்காக தான் இந்த தாய் சொல்கிறேன், கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஒரு பொண்ணு உங்க உங்க வீட்டில் உங்களை வளர்த்தி ஆளாக்குனவங்க ஒரு தாய் வந்து வயதுக்கு கூட இருப்பாங்க, குறைஞ்சது நாற்பது ஐம்பது வயசாவது இருப்பாங்க. அதே மாதிரி தகப்பனாரும் வந்து ஐம்பது அறுபது வயசு கட்டியிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கே வந்து இந்த சூழ்நிலைக்கு உட்பட்டு எப்படி நடந்துக்கிறோமோ அப்படின்னு சின்ன சிறுசுல வாழ்கிற வாழ்க்கையில நம்ம குறுக்க இருக்கக்கூடாது. அவங்களுக்குள்ள சின்ன சின்ன கைகலப்பு இதுவெல்லாம் நடக்கும், அதுல நம்ம பொறுத்து போகிற விதமா எதுவுமே நம்ம சொல்லக்கூடாது, பொய்யா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கணும். சில பேர் கற்பனைக்கு நம்ம புள்ள தானே, நம்ம பையன் தானே, நம்ம மக தானேங்கிறதுக்காக எதை எதையே சொல்லி கொடுத்து அவங்களுடைய நல்ல கூடி இருக்கிறவங்களுக்கு உள்ளேயே ஈகோ மனப்பான்மை, அதாவது அன்பு காட்டணும். எப்படி காட்டணும்னா வெளியெல்லாம் மனைவி இழுத்து போட்டு அடைச்சிடுவாங்க, ஆனா அதே கதவை தாப்பா போட்டுட்டு அந்த அன்பு மனைவி கிட்ட அன்பு காட்டுவாங்க. அதே அன்பு காட்டிட்டு இருக்கையில யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அந்த மனைவியை கீழே தள்ளுற விதமா தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க. இதுக்கு பேர் அன்பா? அது அன்பு கிடையாது, அதுக்கு பேர் நடிப்பு. ஆனா உண்மையான அன்பு எப்படி இருக்கணும்னா, நீங்க கொஞ்சம் குழந்தைய எடுத்து கொஞ்சுறீங்க அப்படின்னா சோறு ஊட்டுவீங்க, அது வந்து சிறுநீரை கழிச்சிரும், வாந்தி எடுத்துரும், அதை அப்படியே தூக்கி ஆள் வந்துட்டாங்களே தூக்கி போட்டு போக மாட்டீங்க. அதை வந்து அன்போடு அதை வந்து அதை க்ளீன் பண்ணி அதை வந்து அரவணைச்சு துணி மாற்றி வச்சுக்கிறீங்க. இதுதான் உண்மையான அன்பு. அதை அப்படியே தூக்கி போட்டு போறது அப்படிங்கும்போது யாரோ அதை தான் சொல்லுவாங்க, யாருக்கு ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளரும். அதாவது தன் ஊராம்பட்டு பிள்ளை உங்களை நம்பி வந்துருச்சு, அந்த குழந்தைய தான் பிள்ளையாக தான் மனைவிய பிள்ளையாக பாதிச்சு ஒரு மனிதன் வளர்க்குறான்னா அப்ப அந்த அவங்க ரெண்டு பேரும் உடல் உறவுனால் சேரக்கூடிய அந்த குழந்தை தானா தன்னுடைய குழந்தை தானா வளருங்கிற கருத்து தான் அப்படி சொல்றது வழித்து. நீங்க நினைக்கிற மாதிரி ஊரா வீட்டுல உள்ளவங்களை தொடக்கூட முடியாது. ஊரா வீட்டு பிள்ளையை கூப்பிட்டு நீங்க ஊட்டுற காலம்னா அந்த காலம். இப்பெல்லாம் வந்து ஊரா வீட்டு குழந்தையெல்லாம் நீங்க ஊட்டி விடவே முடியாது, நீங்க தொடக்கூட முடியாது. துபாயிலலாம் அடுத்த குழந்தைய தொட்டாலே கேஸ் ஆயிடும். துபாய்க்கு வெளிநாடுலாம் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு நம்ம நாட்டிலேயாவது அடுத்த குழந்தைய ரசிக்க முடியுது, பார்க்க முடியுது, கொஞ்சம் முடியுது, அவங்களுடைய பர்மிஷனோட பிள்ளைய தொட முடியுது இப்ப இந்த நம்ம நாட்டுல உள்ளவங்க. ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. இந்த நாட்டுல இந்த காலத்திலேயே வந்து அந்த மாதிரி இதே இல்லை, விட்டு போச்சு. அப்படி இருக்கும்போது தன்னுடைய மனைவிய அதே இன்னொருத்திய ரோட்ல உள்ளவர்களை பார்த்துட்டு வலியுறீங்க, அவங்க போன் நம்பர் கேட்குறீங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போய் ட்ராப் பண்றீங்க. ஆனா தான் மனைவியே ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனா உங்களுக்கு முடியாம போயிடுது. இப்போ இதெல்லாம் காரணம் என்னன்னா, மனைவி இதனால துன்பப்பட போறது இல்லை. ஒவ்வொரு ஆண்மகனும் ஒரு சில ஆண்மகனும் தனக்கு வந்து தானே குழி தோண்டிக்கிறதுக்கு தான் அர்த்தம். தயவு செய்து மாறுங்க ஆண்கள். வேலைக்கு போக மாட்டீங்க, தண்ணியே அடிப்பீங்க, மனைவியை வந்து கேவலமா பண்ணுவீங்க. இது இங்க மாத்திரம் இல்ல, துபாயிலையும் இதே ஒரு பெண்மணி உட்கார்ந்து அழுதுட்டு ஆஹ் தன்னுடைய வெளியிடங்களுக்கு கூட்டு போனா தன்னுடைய சீசன், அதாவது அவங்க எப்படி அந்த ம மனைவியோடைய செயல்பாடுகள் அவங்களுடைய அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது என்ன வேணுமோ பார்த்து பார்த்து செய்வாங்கல்ல, அது செய்யாம இன்னொருத்துக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத செய்யற ஆண்களுக்கு நம்ம நாட்டுல எல்லா நாட்டிலையுமே அந்த பழக்கம் இருக்கு. கொஞ்சம் மாத்திக்கிறீங்க. அப்படி மாத்திக்கிட்டாதான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும். இல்லைன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை, இது கசக்கும் போது இன்னொன்னு வரும்போது அதுவும் கசக்கத்தான் செய்யும். அந்த பொண்ணும் இதை எதிர்பார்த்து இருக்கத்தான் செய்யும். அதுக்காக நீங்க எல்லாம் சாமியார் ஆக முடியாது. ஒரு சில ஆண்கள் வந்து நிறைய ஆண்கள் இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட காந்தி ஜெயந்தி வந்தா கூட கியூல நிற்கிறது சாராய கடையில். ஆனா கோயில்ல வந்து ஆண்கள் கியூல நிக்கிறாங்கன்னா அது இப்ப கம்மி தான். இப்ப இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க வீட்லயும் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமா ஆக ஆக கொஞ்சம் மாத்திக்கிறாங்க. அது மாத்திக்கிட்டு தான் ஆகணும். நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, தன்னுடைய கணவர் பொண்ணுன்னா ஒரு மனைவி துடிச்சுவா. அதே சமயத்துல அதே நீ மூணாவதா ஒன்று தேடுறீங்கல்ல, அவங்க நீங்கள் குடித்தாலும் ஒன்றும் கேட்க போகிறதில்ல, இன்னொருத்தியோட இன்னொருத்தியோட நீங்கள் தொடர்போட இருந்தாலும் கேட்க போகிறதில்ல, உங்கள் பணத்தை பூரா இறைச்சாலும் கேட்க போகிறதில்ல, நீங்கள் நகைகள்லாம் அடமானம் வச்சு செலவு பண்ணாலும் கேட்க போகிறதில்ல, நீங்கள் வேலைக்கே போகாமல் உங்கள் ரூமுக்குள்ளே படுத்து தூங்கினாலும் கேட்க போகிறதில்ல. ஏன் நீங்கள் வண்டியில் விபத்தில் அடிபட்டு இறந்து கிடந்தா கூட இல்லை அடிபட்டு கிடந்தா கூட அதை துடிச்சு வந்து பார்க்க போகிறதில்ல. ஆனால் அப்படி ஒரு நபரை நீங்கள் நேசிக்கிறீங்க, இது முறையாகுமா? அப்படி ஒரு நபரை நீங்கள் நேசிக்கிறீங்க, இது முறையாகுமா? அதான் நான் சொல்கிறது. திட்டுற திட்ட திட்ட சொல்கிறவங்க உங்களை நல்லா, அதாவது த சொல்லுவாங்க, திட்ட திட்ட சொல்கிறவங்க திண்டுக்கல், வைய வைய சொல்கிறவங்க வைரக்கல். அதாவது உங்களை திட்டி திட்டிக்கிட்டு இருக்கிறவங்க தான் உங்களுடைய உங்களுடைய நலனை கருதி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களை நேசிக்கிறவங்க நாளைக்கு நம்ம ரோட்டுக்கு போனால் என்ன ஆகும்னு நினைக்கிறத சொல்லி தான் சொல்லுவாங்க. ஆனால் ரோட்டுக்கு போகிறதுக்கு நீங்களே உன் முன் உதாரணமாக வந்து நிற்கிறீங்கன்னும் போது ரொம்ப வேதனைக்குரியது. தயவுசெய்து நிறைய ஆண்கள் மாறணும். நிறைய வீட்டுகளில் நிறைய ஆண்கள் வந்து தண்ணி அடிச்சுட்டே இருப்பாங்க, அதை வந்து மாற்றணும். அதே மாதிரி ஆண்களுடைய கெட்ட பழக்கங்களை குறைங்க. இதனால வந்து உங்கள் மனைவி தான் முழுக்க முழுக்க, ஒரு மனைவியை யார் ஏறெடுத்து பார்த்தா உங்களுக்கு தாங்காதுன்னு நினைக்கிற ஒரு நபர் அதே மனைவியை ரோட்டில் கொண்டு போய் விடுறது நியாயமாகுமா? கொஞ்சம் மனைவின்னு ஒன்று ஒருத்தி வந்த பிறகு, தாய்க்கு பின் தாரம்னு ஆன பிறகு அந்த மனைவி பேச்சை கேட்டு சிலர் நடக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமாகுங்கிறதுக்காக இதில் சில ஆண்களுக்கு கோபமும் வருத்தமாக இருந்தால் மன்னிங்க. இதுதான் உண்மையான ஒரு காலத்தின் கட்டாயம். தயவு செய்து அவங்கவுங்க மாறினா அவங்கவுங்க குழந்தைய அவங்கவுங்க சங்கதிகளுக்காக அவங்கவுங்க நல்லா இருக்கலாங்கிறதுக்காக தான் இந்த பதிவு.